மோடி ஒழிகின்றார். நான் சொல்வேன், அது பிரதமர் மோடி அவர்களால் தான். நடக்கின்ற ஒரு பிரச்சனையை ஐம்பத்தி ஆறு ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த இரு திராவிட இயக்கங்கள் இலவசங்களை தருவதை தருவதையெல்லாம் தவிர்த்து அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இறங்கி பணிபுரிந்திருக்கிறார்கள் சொன்னால் இன்று இந்த நிலை வந்திருக்காது. இந்த நிகழ்ச்சியை ஏன் இந்த அவல நிலை என்று சிந்தித்து கேட்டுக்கொண்டு கேள்விகள் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு என்ன வருத்தம் என்று சொன்னால், இன்று வேகமாகவும் மறியல் போராட்டங்களும் ஏற்பட்டு அங்கு கவுன்சிலர்கள் சென்றாலும் அமைச்சர்கள் சென்றாலும் எதிர்த்து பேசி எங்கள் நிலைமையை பார்த்தீர்களா என்று கேட்கும் மக்கள் தேர்தல் வரும்போது இதை மறந்துவிட்டு அவர்களுக்கு வாக்களிக்கிறார்கள். காரணம் என்ன? பணம். ஜனநாயகம் போய் பணநாயகம் உருவாகிவிட்டது. அங்கு காசுக்காக விலை போகின்ற ஒரு அவல நிலை தமிழகத்தில் இருக்கிறது என்பதை நீ உணர வேண்டும். ஆக அந்த பணநாயகத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு சிறந்த ஆட்சி அமைய வேண்டும். அந்த சிறச்சி சிறந்த ஆட்சி அமைய வேண்டும் என்று சொன்னால் அது உங்களால் முடியும் என்று என்னை பார்த்து கேட்டால் எங்களால் முடியும் என்று உறுதிப்பட என்னால் சொல்ல முடியும். அப்படி என்ன நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னு கேட்டா, காட்டாற்று வெள்ளம் அலை புரண்டு ஓடும், அமைதியான ஆழமாக பாயும். நாங்கள் ஒரு அமைதியான ஆறு, ஓடுறது தெரியாது, ஆழம் புரியாது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதிகளில் நாங்கள் நிற்கும் போது அந்த வேகம் புரியும், அந்த ஆழம் புரியும். இந்த மக்களுக்காக தீட்டுகின்ற திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்பதை நான் உணர்த்துகிறேன். ஏதோ சரத்து இப்போதெல்லாம் வெளிநாட்டுக்கு போனா இந்த கடையில் அப்படி கால் எடுத்து வச்சா போதும், பத்து பேர் ஓடி வரான். ஏன்னா இந்தியன் இந்தியன் நிச்சயமா வந்து வாங்குவான், பொருளாதார அடிப்படையில உயர்ந்து விட்டார் என்று நினைக்கிறார்கள் உலக அளவிலே. அதுக்கு ஒரு காரணம் யார் என்று சொன்னா நான் சொல்வேன், அது பிரதமர் மோடி அவர்களால் தான். ஏன்னா எங்கு பார்த்தாலும் இன்னைக்கு பருவமழைக்காக, பருவமழை சீற்றத்திற்காக துபாயில் ஒரு மாநாடு நடக்குது. இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர் போயிட்டு மோடி கூட செல்ஃபி எடுத்துக்கிறார். நல்லா சிந்திச்சு பாருங்க. அப்ப எதுக்கு சொல்றேன்னா, இங்க வந்து ஏதோ ஒரு குக்கிராமத்தில் இருக்கிறவன் மோடி ஒழிகின்றான். நல்ல தலைவர்கள் தான் வாழ்க்கைன்னு சொல்லி பழகுங்க. அவருக்கு நீங்க ஓட்டு போடுறதா இல்லையா அப்புறம் முடிவு பண்ணுங்க. இருக்கிற ஒரு தலைவரை இந்தியாவின் பெயரை உயர்த்தி இருக்கிறார். ஓடோடி வந்து கை கொடுக்கிறார் ஜோ பைடன், அமெரிக்க ஜனாதிபதி. அப்ப உலகத்தின் பார்வையிலே இந்தியாவை உயர்த்தி இருப்பவர் பிரதமர் மோடி என்பதை மனதில் ஆழமா வச்சுக்கணும்.
அதான் நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட சரத்குமார் கூட்டணி வைக்க போறான்னு நினைச்சீங்கன்னா நினைச்சுக்கோங்க, நினைச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. ஊழலற்ற ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறாங்க. சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் வெற்றி வாகை சூடி இருக்கிறார்கள். சும்மா சூடல. நான் மதவாதத்துக்கு எதிர்த்து வந்தான், அவர்களோடு ஒத்து போவதற்காக சொல்லவில்லை. ஜாதி மத பேதத்துக்கு கடந்து சமத்துவத்தை விரும்புகிறவன் தான் நான். அதனால தீவிரமாக அதை பத்தி இந்த மதம் தான் வேணும்னு சொல்றது நான் வந்து இது கண்டிப்பா எதிர்ப்பேன். ஆனா நல்ல தலைவர்கள் இருக்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டவும் நான் தயங்க மாட்டேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.